கிறிஸ்தவர்கள் எதினால் தங்களை அலங்கரிக்க வேண்டும்? அமைதலினால் அலங்கரி. மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. ஒன்று பேதுரு மூன்று மூன்று நான்கு. ரட்சிப்பினால் அலங்கரி. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நான்கு. உபதேசத்தினால் அலங்கரி. வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும் திருடாமலிருந்து சகல விதத்திலும் நன் நல்லுண்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு. தீத்து ரெண்டு ஒன்பது பத்து. கீழ்ப்படிதினால் அலங்கரி. இப்படி பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். ஒன்று பேதுரு மூன்று ஐந்து. சாந்தத்தினால் அலங்கரி. அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய நாணத்தினால் அலங்கரி. அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. ஒன்று பேதுரு மூன்று நான்கு. தகுதியான வஸ்திரத்தினால் அலங்கரி. தகுதியான வஸ்திரத்தினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்து. தெளிந்த புத்தியினால் அலங்கரி. தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்து. நாணத்தினால் அலங்கரி. நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்து. நற்கிரியைகளினால் அலங்கரி.
நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்து. பரிசுத்தத்தினால் அலங்கரி. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஒன்பது. பரிசுத்த வஸ்திரத்தினால் அலங்கரி. உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. யாத்திராகமம் இருபத்தி எட்டு இரண்டு. நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீ நல்லவர், இரக்கம் உள்ளவர். அப்பா, வேதத்தில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அடையாளங்களை நீர் வேதத்தில் காண்பித்திருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எப்படி நாங்கள் வாழ வேண்டும், என்ன உடுத்த வேண்டும், எப்படி நாங்கள் நடக்க வேண்டும், எங்களுடைய செய்கைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தவான்கள் வேதத்தில் ஏற்கனவே வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதற்கான ஆலோசனைகளை, அதற்கான உபதேசங்களை நீ வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிறீர் அப்பா. கிறிஸ்தவர்கள் அப்பா எப்படிப்பட்ட ஒரு அலங்காரத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதன்படியாகவே கிறிஸ்தவர்கள் தங்களை அமைதலினால் அலங்கரிக்கிறவர்களாக, ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறவர்களாக, உபதேசத்தினால் தங்களை அலங்கரிக்கிறவர்களாக, கீழ்ப்படிதலினால் தங்களை அலங்கரிக்கிறவர்களாக, சாந்தத்தினால் தங்களை அலங்கரிக்கிறவர்களாக, நாணத்தினால் அலங்கரிக்கிறவர்களாக, தகுதியான வஸ்திரங்களினால் அலங்கரிக்கிறவர்களாக, தெளிந்த புத்தியினால் அலங்கரிக்கிறவர்களாக, நற்கிரியையினால் அலங்கரிக்கிறவர்களாக, நாணத்தினால் அலங்கரிக்கிறவர்களாக, பரிசுத்தத்தினால் அலங்கரிக்கிறவர்களாக, பரிசுத்த வஸ்திரத்தினால் அலங்கரிக்கிறவர்களாக கிறிஸ்தவர்கள் இருக்க, ஊழியர்கள் இருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும் அப்பா. ஆண்டவரே, கிறிஸ்தவர்கள் நாங்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வர வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. நாங்களும் கூட இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் பூமிக்கு உப்பாயிருக்கிறோம். நாங்கள் எப்படி ஒரு முன் மாதிரியாக சாட்சியாக விளங்குகிறோமோ அதுவே மற்ற உலகத்தின் மக்களுக்கும் ஒரு சாட்சி அப்பா. கிறிஸ்தவர்கள் அநாகரிகமான ஆடைகளை உடுத்துவதும் அணிகலன்களை ஆண்டவரே அணிவதும் அப்பா இல்லாதபடி அப்பா தகுதியான ஏற்புடைய அப்பா ஒழுக்கமுள்ள ஆண்டவரே நற்சாட்சி சொல்லக்கூடிய விதத்துல அப்பா அணிய அணியவும் உடுத்தவும் ஆண்டவரே தேவன் அவர்களுக்கு நீ அனுக்கிரகம் பண்ணும் ஆண்டவரே. பவுல் சொல்கிறார், ஆண்டவரே நான் கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்து கொண்டிருக்கிறேன். ஞான ஸ்நானத்தை பெறுகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவையே தரித்துக் கொள்கிறார்கள். பழைய மனுஷனை களைந்து போட்டு விட்டு புதிய மனுஷனாய் அவர்கள் மாறுகிறார்கள் என்று பார்க்கிறோம். உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாக மாறுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்பா சரீர பிரகாரமான தோற்றத்திற்கு அன்று அதிக முக்கியத்துவம், அழிகிற ஒரு அலங்கரிப்புக்கு முக்கியத்துவம் தராதபடி அழியாத அலங்கரிப்பாய் இருக்கக்கூடிய நல்ல குணநலன்களை சுவாபங்களை உடையவர்களாக கிறிஸ்தவர்கள் இருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. ஆண்டவரே, மற்றவர்களுக்கு போதிக்கிற நாங்களும் ஊழியர்களும் கூட ஆகாதவர்களாய் போகாதபடி அப்ப எல்லாவற்றிலும் முன்மாதிரியாய் ஊழியர்கள் ஊழியர்களும் கூட மற்றவர்களுக்கு போதிக்கிற ஊழியர்களும் கூட எல்லாவற்றிலும் முன்மாதிரியாக இருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, இவங்க கிறிஸ்தவங்க என்ன இப்படி நேர்த்தியாய் உடுத்தி இருக்காங்க, நேர்த்தியாய் அணிந்திருக்கிறாங்க என்று சொல்லி ஆண்டவரை சொல்லப்பட வேண்டும் வேண்டுமே தவிர ஆண்டவரே பார்த்து பரிகசிக்கக்கூடிய விதத்துல கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கப்படுகிற விதத்துல அநேகங்களை பா ஆடை அநேகங்களை உடுத்தாதபடி இருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும் ஐயா. நல்ல அமைதலுள்ள குணம் ஐயா, சாந்தமுள்ள குணம் ஐயா. ஆண்டவரே, உடையவர்களாக கிறிஸ்தவர்கள் இருக்க அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே. பாப்பா பேசும்போதும் பார்க்கும் போதும் இவங்க கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு அடைமொழி வருவதற்கு ஏற்ப நடக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவன் அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி. நீ வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறீர். உம்முடைய வழியிலே நாங்கள் நடக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும் ஆண்டவரே. இப்படி செய்கிற அன்பிற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. செய்கிற அன்பிற்காக நன்றி அப்பா. எங்களை பார்த்து இந்த உலகம் மாறத்தக்கதாக நாங்கள் வெளிச்சமாய் நாங்கள் விளங்க போகிறோம். அதற்காக நன்றி அப்பா. உமக்கு நன்றி, நன்றி. எங்களில் ஆண்டவரே நற்கிரிகளை கண்டு ஆண்டவர் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும்படி, தேவ தேவனை மகிமைப்படுத்தும்படி அனுக்கிரகம் பண்ணுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.